கர்த்தருடைய வார்த்தை, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டு போகிறவர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, சிலுவை பற்றி சிலருக்கு நம்ம சொல்லுவது அது அவங்களுக்கு பைத்தியம் போல இருக்கும். ஆனால் அதை கேட்டு அதை விசுவாசித்து அதை நம்புறவங்களுக்கு ரட்சிப்பு வருகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமது பாவங்களையும் பாடுகளையும் துக்கங்களையும் சாபங்களையும் பலவீனங்களையும் நோய்களையும் சுமந்து தீர்த்து முடித்து விட்டு இருக்கிறார். இயேசுவின் சிலுவை மரணத்தையும் அவரது உயிர்த்தெழுதலையும் நம்பி அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் போது நாம் ரட்சிப்பு அடைகிறோம். சிலுவையை பற்றிய உபதேசத்தை நாம் அதிகமாக கேட்கும்போது, அவர் நமக்காக சிலுவையில் என்னதெல்லாம் சுமந்தார் என்று சொல்லி நாம் அதை தியானிக்கும் போது, அதை விசுவாசித்து அதை நாம் நன்றி சொல்லி துதிக்கும் போது தேவ பலன் நமக்குள்ளே வரும். அந்த பலன் நம்மளை விடுதலையாக்கும். ஆமென். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.